அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் வந்தது இது முதல் முதலாக ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசை வந்ததே அவரால் தான். என்னன்னு தெரியல, அவர் அனுப்புனாரு, வந்துட்டேன். இங்கே சொல்ல சொல்ல எனக்கு இன்னமும் ஆர்வம் அதிகமாயிடுச்சு. இன்னும் நம்ம கற்றுக்கணும், 4 பேர்த்துக்கு நம்ம நல்லபடியாக நல்ல வார்த்தைகளை சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல இது அமைக்கணும். அது வந்து முழு என்னோடய எண்ணங்களில் உருவாயிடுச்சு. நல்ல வார்த்தையை சொல்லி அவங்களுடைய மனசில் நம்ம இடம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ ஆரம்பம் இன்னும் கற்றுக்கல, நான் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த அழைப்புக்கு வந்து என்னை மகிழ்.